வணக்கம். தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது வெள்ளவாயா டிப்போவுக்குரிய Engineering mobile service பேருந்து ஒன்று. அந்த டிப்போவுக்குரிய பேருந்து ஒன்று கொழும்புக்கு வந்து கொண்டிருந்த போது ஆமர் வீதி பகுதியில் பழுதடைந்து விட்டது. அதனை திருத்துவதற்காக அவர்கள் அங்கிருந்து வருகை தந்து அப்பேருந்தை திருத்தி சேவையில் ஈடுபடுத்துகிறார்கள். அதாவது முற்காலங்களில் இலங்கை போக்குவரத்து சேவை ஒன்றுதான் இலங்கை மக்களுக்கு சேவை செய்து வந்தது. தனியார் போக்குவரத்து இருக்கவில்லை. இப்பொழுது தனியார் போக்குவரத்து நிறைய சேவையில் உள்ளது. அந்த காலத்தில் இந்த திருத்துனர் சேவை மிகுந்த உதவியாக இருந்தது. ஆயினும் அவர்கள் தற்பொழுதும் அதே சேவையை வழங்கி வருவது மிகவும் பாராட்டத்தக்க ஒரு சிறப்பியல்பாகும். ஏனென்றால் நீண்ட தூரத்திலிருந்து இந்த திருத்துனர் வண்டி பல, அதாவது என்ஜினியர், ரிப்பேரிங் மேன், இன்னும் அவர்களுக்கு உதவியாளர்கள், சாரதி என பல பேர் வந்து திருத்தி அந்த வாகனத்தை சேவையில் ஈடுபடுத்தினார்கள். நன்றி.